ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தேனி ட்ரெஸ்ஸு வந்துடுச்சு இல்லையா? அதனால் என்ன பண்ணேன் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து தேன் கூடை வந்து க்ளீன் பண்ணிடலாம். இன்றைக்கி ஃப்ரீயாக இருந்தேன், அதனால் தேன் கூடை வந்து க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பார்த்திங்க அப்படின்னா தேன் கூடு வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே கட்டியிருக்கு. ஏன்னா புதுசாக வச்சது இல்லையா, அதனால் கம்பல்சரி ஒரு ரெண்டு ரெண்டு இல்லை மூணு மாதம் ஆகும் ஸ்டார்டிங் தேனுக்கு ஃபுல்லாக அந்த பாக்ஸ் ஃபுல்லாக ரெண்டு லேயரும் கட்டி முடிக்கிறதுக்கு. எதை நம்ம க்ளீன் பண்ணோம் அப்படின்னா, இந்த இந்த பிளேட்டில் இருக்கக்கூடிய சைடில் பார்த்திங்க அப்படின்னா எச்சங்கள் இருக்கும். தேனீக்களோட எச்சங்கள் கிடையாது, மற்ற பூச்சியோடைய எச்சங்கள் இருக்கும். அதை நம்ம அப்படி க்ளீனாக தொடச்சிட்டோம் அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா, மற்ற பூச்சிகள் எல்லாமே தேன் கூட வராது. சரி, அந்த தொடச்சி முடிச்சிட்டு பின்னாடி மறுபடியும் நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, அதே மாதிரி முன்னே எப்படி இருந்துச்சோ லேயராக அதே லேயரை வந்து அடுக்கிட்டு மறுபடியும் டைட்டாக வந்து கயிறு கட்டி விட்டுட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம், பாய்.